வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பதினஞ்சு சென்ட்டு கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரோல் பங்குக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பெட்ரோல் பங்கு ஆப்போசிட் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குதுங்க, ஜெம் ஸ்கூல் பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர், அந்த பெட்ரோல் பங்க்குலேருந்து ஒரு கிலோமீட்டர், டோல்கேட்லேருந்து ஒரு கிலோமீட்டர், தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த பதினஞ்சு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டோல்கேட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஓப்பன் ஆகுதுங்க. பக்கத்தில் ஆறு ஹோட்டலுங்க. Apoorva hotel, Ananda hotel, Arya's hotel, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு ஹோட்டல் டோல்கேட் பக்கத்தில் ஓப்பன் ஆகிருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் கிழக்கு பார்த்து பதினஞ்சு சென்ட்டுங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு பைபாஸ்லேருந்து முக்கால் கிலோமீட்டர் வருங்க. அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து முக்கால் கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லேண்ட் இருக்குது பாருங்கள். இதுதாங்க லேண்டு. லேண்டை சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. பாதுகாப்பாக நீட்டாக இருக்குதுங்க லேண்டு. இதுதாங்க லேண்டு. எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க லேண்டில். இந்த லைன் போகிறது, கம்பம் இருக்கிறது, குளம், குட்டம், குட்டை, மரம், மட்டை, இந்த மாதிரி எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க. நீட்டாக இருக்குதுங்க. செம்ம சதுரமாக இருக்குதுங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா எழுபதுக்கு நூறுங்க. தார் ரோடு பேஸ் எழுபது அடிங்க கிழக்கு பார்த்து. அகலம் நீளம் பார்த்திங்கன்னா நூறு அடிங்க. மொத்தம் பதினஞ்சு சென்ட் வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அருமையான இடம், தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர். மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.